சீமான் இவரை பலருக்கு வெறும் இயக்குனராகவும் நடிகராகவும் மட்டும்தான் தெரியும். தமிழினம் மீது அளவில்லாத பற்றும் தமிழர்கள் மீது உண்மையான அக்கறையும் கொண்ட ஒரு தமிழ் உணர்வாளர்தான் சீமான். தமிழ் உணர்வின் காரணமாக இனிய tamil மொழியிலேயே உரையாற்றும் அவர் தமிழர்களின் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் மீது கொண்ட அன்பினாலும் தமிழின் மீது கொண்ட பற்றினாலும் தம்பி, வாழ்த்துக்கள் போன்ற தரமான படங்களை வழங்கினார். காவிரி நீர் பிரச்சனை, பாலாறு பிரச்சனை என தமிழர்களுக்கு என எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திரைப்படத்துறையிலிருந்து ஓங்கி ஒலிக்கும் குரல் இவர் குரலாகத்தான் இருக்கும். இலங்கையில் போர் உச்சகட்டத்தில் இருந்தபோது தம் உயிரை பற்றி எண்ணாமல் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்து விட்டு வந்தார். இலங்கையில் தமிழர்கள் படுகொலை செய்யப்படுவதை மேடை மேடையாக சென்று முழங்கினார். விளைவு பலமுறை வெளியில் வர முடியாத சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கனடாவில் சென்று முழங்கிய போது அந்நாட்டு அரசால் விசா ரத்து செய்யப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டார். இவர் தனது தொழிலான திரைப்படத்துறையை விட்டுவிட்டு தமிழர்கள் படும் இன்னல்களை ஊரூராய் சென்று முழங்கினார். தந்தை பெரியாரின் வழியில் சாதி மதங்களை கடந்த இவர் தமிழின துரோகிகளை வெளிச்சம் போட்டு காட்டினார். இன மத நாதியற்று போய்விடக்கூடாது என எண்ணி தொடர்ந்து குரல் கொடுத்தார். இலங்கையில் தமிழின படுகொலையை தடுக்க தன் இனத்திற்கு என ஒரு கட்சி இருந்தால்தான் தமிழின படுகொலையையும் தடுத்திருக்கலாம், தமிழீழமும் வளர்ந்திருக்கும் என்று எண்ணி தன் அண்ணன் பிரபாகரன் வழியில் புலிக்கொடி ஏந்தி நாம் தமிழர் கட்சியை ஆரம்பித்தார். இருப்பாய் தமிழா நெருப்பாய் என தமிழர்களை தட்டி எழுப்பினார். தமிழக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் போது அவர்களை நிர்வாணப்படுத்தி உடைமைகளை சேதப்படுத்தி அடித்து உதைத்து நாளும் சித்திரவதைக்கு உள்ளாக்குகின்ற சிங்களவன் வேதாரண்யத்தின் செல்லப்பன் என்ற மீனவர் இதே போல படுகொலை செய்யப்பட்டார். என் சகோதரனை எப்படிடா அடிப்பாய், என் tamil சொந்தங்களின் மீது கை வைக்க நீ யாரடா சிங்கள நாயே, இனிமேல் தமிழர்கள் மேல் கை வைத்தால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம், தமிழன் மேல் அடி விழுந்தால் சிங்களவன் மீது அடி விழும் என தமிழின புலியாய் சீறினார்.
விளைவு, மீண்டும் தேசிய பாதுகாப்பு சட்டம் 5 மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்பு பல போராட்டங்களுக்கு பிறகு நீதிபதிகளாலேயே சீமான் பேசியதில் தவறில்லை என இந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டு வெளியே வந்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி நின்ற 63 தொகுதிகளிலும் தம் இனத்தை அழித்த காங்கிரஸை எதிர்த்து பரப்புரை செய்தார். பரப்புரைகளுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்ட போதும் வட்டிக்கு பணம் வாங்கிக் கொண்டு பரப்புரையின் போதும் உண்டியல் ஏந்தி பரப்புரை மேற்கொண்டார். இறுதியில் தமிழகத்தில் 5 தொகுதிகளில் மட்டுமே காங்கிரஸ் வெற்றி பெற முடிந்தது. காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதிகள் சீமான் பரப்புரைக்கு போக முடியாத தொகுதிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் தமிழகத்திலேயே மண்ணை கவ்வியதால் காங்கிரசுக்கு தலைவலியாக உள்ள சீமானின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என சிலர் காசு கொடுத்து சீமானுக்கு எதிராக பாலியல் புகாரும் அளிக்கச் செய்தார்கள். போர்க்காலத்தில் குண்டுகளையும் அரசியல் களத்தில் அவதூறுகளையும் சந்திப்பது இயல்பு என இவைகளை உதறித் தள்ளினார். முல்லை பெரியாறு பிரச்சினை, 3 தமிழர்களின் உயிர் பிரச்சினை, கூடங்குளம் பிரச்சினை என அனைத்து பிரச்சனைகளையும் கையில் எடுத்து இவரும் இவரது தம்பிகளும் களமாடினார்கள். இவர் பேசுகின்ற கூட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடிய போதும் இது எனக்கு கூடுகிற கூட்டமல்ல, என் அண்ணன் பிரபாகரனுக்கு கூடுகிற கூட்டம் என்று முழங்கினார். பல்லாயிரக்கணக்கில் மக்கள் கூடினாலும் அவரை ஊடகங்கள் பெரிதாக காண்பித்தது இல்லை. கட்சியில் பல கட்டுப்பாடுகள் விதித்தார் சீமான். அந்த கட்டுப்பாடுகள் என்னை தலைவன் என அழைக்கக்கூடாது, சீமான் வாழ்க என முழக்கம் போடக்கூடாது, கட்சிகள் எவருக்கும் துண்டு மாலை போடக்கூடாது, மது புகையிலை பயன்படுத்தக்கூடாது, பெண்களை மதித்து போற்ற வேண்டும் என பல நற்கட்பாடுகளை விதித்தார். மேலும் கட்சியில் இளைஞர் பாசறை, மாணவர்கள் பாசறை, மருத்துவர் பாசறை, வழக்கறிஞர்கள் பாசறை என புரட்சிகரமான கட்சி நடத்தினார். நான் இந்தியன் அல்ல, திராவிடன் அல்ல, தமிழன் என்று முழங்கியதன் விளைவாக இவருக்கு கிடைத்த பட்டங்கள் இனத்துரோகி, தேசத்துரோகி. இவர் பணத்தை எதிர்பார்த்திருந்தால் இவர் திரைத்துறையிலேயே இருந்து லட்சம் லட்சமாக சம்பாதித்திருக்க முடியும். இப்படி வாடகை வீட்டிலேயே குடியிருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது. பதவியை எதிர்பார்த்திருந்தால் எந்த கட்சியிலாவது கொள்கை பரப்பு செயலாளராக போயிருக்க முடியும். இப்படி சிறை செல்ல வேண்டிய நிலைமை வந்திருக்காது. இதையெல்லாம் எதிர்பாராமல் இவர் துடிப்பு தன் இனத்திற்கு என வலிமையான அரசியல் கட்சியை உருவாக்கத்தானே ஒழிய தான் ஆட்சி காலத்திலேயே அமர அல்ல.
அதனால்தான் அமெரிக்கா, கனடா, பிரான்சு என நாம் தமிழர் கட்சியை சர்வதேச அளவில் முன்னெடுத்தார். இவர் கட்சியில் விரும்புவது இனத்திற்கும் கட்சிக்கும் உண்மையாக நிற்கின்ற தம்பிகளே தானே ஒழிய தனக்கு கொடி பிடிக்கிற தம்பிகளை அல்ல. இந்த கட்டுரையின் நோக்கமும் கூட இவரை பற்றிய உண்மைகளை அனைவரும் தெரியப்படுத்துவதற்காகத்தானே ஒழிய இவரை பற்றி துதிபாடுவதற்கு அல்ல. ஏனென்றால் தன் தம்பிகளை சீமான் அப்படி வளர்ப்பதில்லை. ஏனென்றால் இவர் tamil தேசிய தலைவர் ஏற்றுக்கொண்ட தம்பி.